தூய்மை பணியாளர்கள் உடனே வேலைக்கு திரும்புங்க, பணி பாதுகாப்பு நூறு சதவீதம் உறுதி என்று சென்னை மாநகராட்சி அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் இராயபுரம் மற்றும் தி.ரு.வி.க. நகர் மண்டலங்களில் மண்டலம் ஐந்து மற்றும் ஆறு பணியாற்றி வரும் தூய்மை தொழிலாளர்கள் கடந்த பதினோரு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஊழியர்களுடன் பல கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் இன்னும் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள அறிக்கைகள், சென்னை மாநகராட்சி விரிவுபடுத்தப்பட்ட போது அப்படித்தான் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொள்ள தேவைப்படும் கூடுதல் தூய்மை பணியாளர்கள் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் அதாவது என் யூ எல் எம் கீழ் அப்படி சுய உதவிக் குழுக்கள் மூலமாக தற்காலிக அடிப்படையில் பணியில் ஈடுபடுத்தினர். மேலும் இந்த முறையில் பணியாளர்களுடைய வருகை அடிப்படையில் தினக்கூலி ஊதியம் கணக்கிடப்பட்டு அவர்களை பணியில் ஈடுபடுத்திய சுய உதவிக் குழுவின் வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தப்படுகிறது. பின்னர் அந்த வங்கி கணக்கிலிருந்து தற்காலிக தூய்மை பணியாளர்களுடைய ஊதியமானது ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிற்கும் சுய உதவிக் குழுவால் செலுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு மேற்கூறிய வெளிமுகமை பணியானது சுய உதவிக் குழுக்களின் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருந்து பத்து மண்டலங்களில் முழுமையாகவும் ஒரு மண்டலத்தின் பகுதியாகவும் பொது தனியார் பங்களிப்பு முறைமையில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. மேற்கூறிய பதினோரு மண்டலங்களிலும் ஏற்கனவே சுய உதவிக் குழுக்களின் மூலமாக பணியாற்றி வந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தற்காலிக தூய்மை பணியாளர்களை தனியார் நிறுவனங்கள் ஈர்த்து கொண்டு பணிகளை மேற்கொண்டும் வருகின்றன. அவர்களுக்கான ஊதியம் தற்பொழுது இந்த நிறுவனங்களால் வழங்கப்பட்டும் வருகின்றது. இந்நிலையில் சென்னை பெருநகர மாநகராட்சியில் எஞ்சியுள்ள நாலு மண்டலங்களில் மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் மேற்கூறிய அதே முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த மாற்றத்தின் போது கடந்த ஆண்டுகளைப் போலவே இந்த தற்காலிக பணியாளர்கள் அனைவரும் புதிய நிறுவனங்களின் கீழ் இணைந்து பணியாற்றி வழிவகை செய்யப்பட்டது. சென்ற ஆண்டுகளில் பதினோரு மண்டலங்களில் தூய்மை பணி முறை மாற்றப்பட்ட போது செயல்படுத்தப்பட்ட அதே நடவடிக்கைகள் தற்பொழுது பின்பற்றப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிதான் இப்படி பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்க தற்பொழுது மாநகராட்சி சார்பில் ஒரு விஷயமும் சொல்லப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பல்வேறு மண்டலங்களில் பணிபுரிந்து விருப்ப கடிதம் அளித்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பணியாளர்களும் உப்ரேசர் மற்றும் ராம்கி ஆகிய தனியார் நிறுவனங்களில் அச்சமயம் பணியில் ஈர்த்து கொள்ளப்பட்டனர். தற்பொழுது மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்படும் தூய்மை பணிகள் ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மேற்கொண்டு வருகின்றது. இந்நிறுவனம் ஒப்பந்தப்படி மொத்தம் மூணாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்கள் பணியில் நியமிக்க வேண்டும். தற்பொழுது வரை ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது பணியாளர்களை இந்நிறுவனம் பணியமர்த்தியுள்ளது. மீதமுள்ள இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பணியிடங்கள் ஏற்கனவே பணியாற்றி வந்த சுய உதவிக் குழுக்களுடைய தற்காலிக தூய்மை பணியாளர்களுக்கான பெருநகர சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தலின்படி ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் முன்னூறு தற்காலிக தூய்மை பணியாளர்கள் பணியில் சேர்த்து பணியாற்றியும் வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே எந்த ஒரு தற்காலிக தூய்மை பணியாளரும் நீக்கப்படவோ பணி மறுப்பு செய்யப்படவோ இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. இது நாள் வரை சுய உதவிக் குழுக்கள் மூலமாக பணியில் ஈடுபடுத்தப்பட்ட தற்காலிக தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது தனியார் நிறுவனத்தில் தொழிலாளர்கள் சட்ட விதிமுறைகளுக்குட்பட்டு பணியாளர்களாக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எனவே இந்த புதிய முறையின் கீழ் இதுவரை கிடைக்காத பணி பாதுகாப்பும் பல சலுகைகளும் இந்த பணியாளர்களுக்கு கிடைத்திட வழி ஏற்பட்டுள்ளது என்றும், இப்பணியாளர்களுக்கு சுய உதவிக் குழுவின் மூலமாக பணிகளை செய்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் தனியார் நிறுவனம் பணியில் சேர்ப்பதையும் அவர்களுக்கு உரிய பணி பாதுகாப்பு மற்றும் பணப்பலன்கள் வழங்குவதையும் பெருநகர சென்னை மாநகராட்சி நூறு சதவீதம் உறுதி செய்யும் எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பொதுநலன் கருதி தங்களது பணி பாதுகாப்பு குறித்து உண்மை நிலையினை புரிந்து கொள்ள வேண்டும். உயர்நீதிமன்ற வழக்குகளின் தீர்ப்பு மற்றும் தொழில் தீர்ப்பாயத்தின் முடிவுகளை எதிர்நோக்கி உடனடியாக வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.